ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். திருமார்பில் பிராட்டியோடு கூடிய மாதவனை மார்வம் என்பதோர் கோவில் அமைத்து மாதவன் என்பதோர் தெய்வத்தை நாட்டி அப்படிங்கிறார் பெரியாழ்வார். அதாவது அந்த மாதவனை எப்பவும் தியானம் பண்ணணும் அப்படிங்கிறார். அதனால்தான் ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் மார்பில் திருமண் இட்டுக்கிற போது மாதவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்டுப்பாடும். கேசவன்னா சர்வ தேவதைகளுக்கும் அதிநாயகமாக இருப்பவன். முதல்ல மாதவனை சொல்லி ஏன் கேசவனை சொல்றா ஆண்டாள் அப்படின்னா, மாதவன்னு பிராட்டிய முன்னிட்டு கேசவனை சொல்லணுங்கிற கிரமம் தெரிஞ்சவள் நம்ம ஆண்டாள். மாதவன் பாற்கடலை கடையிற போது நீண்ட குழல் கற்றை அவிழ்ந்து ஆடினத கேசபாச திருத பிஞ்சிகாபரண சஞ்சலன் மகர குண்டலம் ஹாரஜாலவன மாலிகா லலித மங்கரா ககன சௌரபம் அப்படின்னு ரசிக்கிறார் நாராயணியத்தில் பட்டத்திரிகள். கேசப்பாசத்தோடு கூடியவன் கண்ணன், அதனால கேசவன் அப்படிங்கிற திருநாமம். இவனுடைய குழல் அழகை பார்த்து தான் லக்ஷ்மி பிராட்டியே இவனை கல்யாணம் பண்ணிண்டாளாம். அதனால தான் கேசவனே மாதவனா ஆனான் அப்படின்னு சொல்வார்கள். கன்னியா மடத்திலேருந்து சீதா பிராட்டி கம்பீரமாக நடந்து வர ராமரை பார்க்கிறா. அவரோட குடுமியை பார்த்து மயங்கி அவர் கழுத்துல மாலையிட்டான்னு மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழை இருபாலும் இலங்கி ஆட அப்படின்னு பாடுறார் திருமங்கை ஆழ்வார். திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் உற்சவ மூர்த்திக்கு சௌரிராஜன்னே பேர். என்ன காரணம் அப்படின்னா, பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய புஷ்பத்தை தன்னுடைய மனைவிக்கு சூட்டிடுவார் இந்த கோவில் அர்ச்சகர். ஒரு நாள் என்னாச்சு, எதிர்பாராத விதமாக அரசன் வந்துட்டான். அவருக்கு புஷ்ப பிரசாதத்தை கொடுக்கறதுக்கு வேற புஷ்பமே இல்லை. அதனால தன் மனைவி சூடின்னு இருந்த புஷ்பத்தை கொண்டு வந்து அரசருக்கு கொடுத்துட்டார். அதில் கேசத்தை பார்த்தார் அரசர். கோபம் வந்துடுத்து. கேட்கிறார், உம்ம பெருமாளுக்கு கேசம் உண்டோ அப்படின்னு கேட்டார். பயத்தில் இந்த அர்ச்சகர் ஆமா அப்படின்னு விட்டார். காட்டும் அப்படின்னு சொன்னான் அரசன். பக்தியோடையும் துக்கத்தோடையும் பெருமாளை வேண்டினார் இந்த அர்ச்சகர். விரும்பி தொழுவார்க்கு மெய்யன் அவன்னு ஆழ்வார் பாடுறாரே, அதனால தன்னுடைய சிரசில் நீண்ட கூந்தலோட காட்சி கொடுத்துட்டான், அர்ச்சகரை காப்பாத்திட்டான் பகவான். அதனால அவனுக்கு சௌரிராஜன் அப்படின்னு பேர்.
கேசவ நாமத்துக்கு மற்றொரு அர்த்தம் பிள்ளை பேரன் இவர்களை பெற்று சந்ததியோடு இருப்பவன் அர்த்தம். அதை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் பாடுறார். நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான் அப்படிங்கிறார். லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிட்டு மாதவன் ஆயிட்டான். நாபியில பிரம்மாங்கிற குழந்தைய படைச்சான். பிரம்மா ஈஸ்வரனை படைச்சார். பிரம்மாங்கிற பிள்ளை ஈஸ்வரன்கிற பேரனோட கேசவனா பரமமங்களத்தோட இருக்கான் பகவான். அதனால அவனுக்கு கேசவன்கிற திருநாமம். கேசவ நாமத்துக்கு மூன்றாவது அர்த்தம் கேசவக கிளேச நாசனக, கிளேசங்களை நம்ம மனசுல இருக்கிற துக்கங்களை போக்குபவன் அர்த்தம். அவனை சேவிச்சா என்னென்ன தடைகள் வருமோ அத்தனையும் அழிக்கக்கூடியவன். அடுத்ததா கண்ணன் கேசிங்கிற அசுரனை அழிச்சான். அதனால கண்ணபிரான் கேசவன். குதிரை முகத்தோட வந்த கேசிங்கிற அசுரனை அழிச்சான் கண்ணன் ஆயர்பாடியில. அவனை அழிச்சுட்டு கையை அலம்பின இடம்தான் கேசி காட் அப்படின்னு இன்னிக்கும் இருக்கு. வங்கக் கடல் கடைந்த மாதவனுக்கும் கேசவனுக்கும் நாம் மங்களம் பாடி அமைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.